என் தங்கமே, இன்று உன் குடும்பத்துக்காக எழுதப்படுற இந்த புதிய விதி எந்த காகிதத்துல எழுதப்படல. இது உன் மனசுல, உன் முடிவுகள்ல, உன் வார்த்தைகள்ல எழுதப்படுது. இதுவரைக்கும் உன் குடும்ப வாழ்க்கை விதியால ஓடின மாதிரி தோணியிருக்கும். சூழ்நிலை, கடன், பயம், குறை, மற்றவர்களின் பேச்சு இதெல்லாம் சேர்ந்து ஒரு வழியில உன்னை நடத்தினது. ஆனா இன்று முதல் அந்த ஓட்டம் மாறுது. இன்று முதல் நீ உன் குடும்பத்துக்கான விதியை நீயே எழுத ஆரம்பிக்கிறே. நீ கவனிச்சிருக்கியா, சமீப காலமா உன் குடும்பத்தை பற்றி நினைக்கும்போது ஒரு வேற மாதிரியான உணர்வு வருது. முன்பே நினைச்சா கவலை, குற்ற உணர்வு, சோர்வு வந்திருக்கும். இப்போ அதே நினைவுகளோட கூட ஒரு உறுதி இருக்கு. ஏதாவது செய்யணும், ஏதாவது மாறணும் நு. அந்த எண்ணமே புதிய விதியின் முதல் வரி. என் தங்கமே, இந்த விதி ஒரே நாள்ல எல்லாம் மாறிடும் அப்படின்னு சொல்லல. ஆனா இன்று முதல் உன் குடும்பத்துக்குள்ள நம்பிக்கை திரும்ப வர ஆரம்பிக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட சிரிப்பு அதிகமாகும், பேசும் வார்த்தைகள் மென்மையாவும், அமைதி கொஞ்சம் கொஞ்சமா உள்ளே நுழையும். இந்த சின்ன மாற்றங்கள் தான் பெரிய மாற்றத்துக்கான அடையாளங்கள். இதுவரைக்கும் நீ உன் குடும்பத்துக்காக நிறைய தியாகம் செய்திருக்க. அதை பற்றி நீ பெருமைப்பட்டதும் இல்லை, சொல்லிக்கிட்டதும் இல்லை. என்ன செய்ய, இது தான் வாழ்க்கை நூ மனசுக்குள்ள அடக்கிக்கிட்டாய். ஆனா வாழ்க்கை அந்த தியாகத்தை மறக்கல. இன்று அந்த தியாகத்துக்கு ஒரு திருப்பம் வருது. உன் குடும்ப வாழ்க்கை இனி வெறும் சமாளிப்பாய் இருக்காது. அது முன்னேற்றமா மாற ஆரம்பிக்கும். என் தங்கமே, நீ ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ. உன் குடும்பத்தின் எதிர்காலம் முழுக்க உன் சம்பளத்திலோ உன் வேலையிலோ மட்டும் அடங்கல. அது உன் மனநிலையில அதிகமா அடங்கியிருக்கு. பயத்தோட வாழும் மனசு வாய்ப்புகளை பார்க்காது. நம்பிக்கையோட வாழும் மனசு வழிகளை கண்டுபிடிக்கும். இன்று உன் மனசு அந்த நம்பிக்கை பக்கம் சாய ஆரம்பிச்சிருக்கு. உன் குடும்பத்துல இதுவரைக்கும் நடந்த சண்டைகள், புரியாமைகள், அமைதி இல்லாத தருணங்கள் எல்லாம் உன்னை குறை சொல்ல வரல. அவை எல்லாம் ஒரு அழுத்தத்தின் வெளிப்பாடு. பணச்சுமை, பொறுப்பு, எதிர்பார்ப்பு இதெல்லாம் சேர்ந்து மனசை கனமாக்கினது. இப்போ அந்த சுமை கொஞ்சம் கொஞ்சமாய் இறங்க ஆரம்பிச்சிருக்கு. சுமை குறையும்போது தான் அன்பு வெளியில் தெரியும். என் தங்கமே, இன்று முதல் நீ உன் குடும்பத்தோட பேசும் விதம் மாறும். முன்பே பேசினாலும் உள்ளுக்குள்ள பதட்டம் இருந்திருக்கும். இப்போ அதே பேச்சுல ஒரு நிதானம் இருக்கும். அந்த நிதானமே பெரிய பாதுகாப்பு. குழந்தைகள், துணை, பெற்றோர் எல்லாருக்கும் அந்த மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். அவர்கள் காரணம் தெரியாம உன்னிடம் நெருக்கமா வர ஆரம்பிப்பார்கள். இந்த புதிய விதி உன்னை மட்டும் மாற்றல, அது உன் வீட்டின் சூழ்நிலையையும் மாற்றுது. வீட்டுக்குள் இருக்கும் காற்று கூட மெதுவா மாறும். முன்பே வீட்டுக்குள் நுழையும்போது ஒரு பாரம் இருந்திருக்கும். இப்போ அதே வீட்டுக்குள் ஒரு சாந்தி நுழைய ஆரம்பிக்கும். இது கண்ணுக்கு தெரியாது, ஆனா மனசுக்கு தெரியும். என் தங்கமே, நீ நினைக்காதே நான் தான் எல்லாத்தையும் சுமக்கணும் நு.
அந்த எண்ணம் தான் உன்னை அதிகமா களைத்தது. இன்று முதல் நீ அந்த சுமையை பகிர ஆரம்பிக்கிறே. பேசுறதால, புரிய வைக்குறதால, நம்புறதால. பகிர்ந்த சுமை பாதியாகும். பாதியாகும் சுமை தான் முன்னேற்றத்தை அனுமதிக்கும். உன் குடும்பத்தின் பொருளாதார நிலை மெதுவா மாற ஆரம்பிக்கும். அது ஒரே நாள்ல பணம் குவியும்னு இல்ல. ஆனா செலவுகள் கட்டுப்படும். தேவையில்லாத இடங்களில் தடை வரும். தேவையான நேரத்தில் உதவி கிடைக்கும். சரியான மனிதர்கள், சரியான தகவல்கள் உன் வாழ்க்கைக்குள் வர ஆரம்பிக்கும். இது எல்லாம் புதிய விதியின் செயல்பாடு. என் தங்கமே, இந்த விதி உன்னை பொறுப்பாளியா மட்டும் வைக்காது. அது உன்னை மனிதனா வைத்திருக்கும். நீ சிரிக்க மறந்த நாட்கள் உண்டு. உன் சிரிப்பு கூட உன் குடும்பத்துக்கு ஒரு நிம்மதி. இன்று முதல் நீ உன் சிரிப்பை மறைக்க மாட்ட. அந்த சிரிப்பே உன் வீட்டுக்குள்ள ஒளி. நீ இதுவரைக்கும் உன் குடும்பத்தின் கடந்த காலத்தை சுமந்திருக்க. பழைய தவறுகள், பழைய முடிவுகள், அப்படி செய்திருந்தா நூ நினைவுகள். இப்போ அந்த சுமை தேவையில்லை. இந்த புதிய விதி கடந்த காலத்தை வைத்து எழுதப்படல. அது இன்றைய முடிவுகளை வைத்து எழுதப்படுது. இன்று நீ எடுக்கும் ஒவ்வொரு சிறிய நல்ல முடிவும் நாளைய பெரிய நன்மைக்கு விதையா மாறும். என் தங்கமே, உன் குடும்பத்துக்காக நீ எழுதுற இந்த விதி குழந்தைகளுக்கு ஒரு அடையாளமா மாறும். அவர்கள் பெரியவங்க ஆனப்புறம் சொல்லுவாங்க, அந்த காலத்துல எங்க வீட்ல சூழ்நிலை கஷ்டமா இருந்தாலும் எங்க அப்பா அம்மா நம்பிக்கை விடல நு. அந்த நினைவே அவர்களுக்கு வாழ்க்கை முழுக்க ஒரு பாதுகாப்பு. நீ இனி உன் குடும்ப வாழ்க்கையை மற்றவர்களோட ஒப்பிட மாட்ட. அவன் வீடு, இவன் வீடு நு. உன் வீடு உன் கதை, உன் கதை உன் வேகத்துல தான் எழுதப்படும். இந்த புரிதல் வந்தாலே மனசு லேசாகும். லேசான மனசு தான் சரியான முடிவுகள் எடுக்கும். என் தங்கமே, சில நாட்கள் இன்னும் சோதனை இருக்கும். அந்த சோதனை வந்தா பயப்படாதே. அது இந்த புதிய விதி சரியா எழுதப்படுதா என்பதை பார்க்குற ஒரு பரீட்சை மாதிரி. நீ பழைய மாதிரி பதற்றமா நடந்துக்கலனா நீ மாறிட்டேன்னு அர்த்தம். அந்த மாற்றமே வெற்றி. உன் குடும்பத்துக்குள்ள இப்போ ஒரு பாதுகாப்பு வட்டம் உருவாகுது. முன்பே வெளி உலக பிரச்சனைகள் நேரா வீட்டுக்குள்ள நுழைந்திருக்கும். இப்போ நீ ஒரு வடிகட்டிய மாதிரி நிற்கிறே. எல்லா சுமையும் நேரா உள்ளே வர விடமாட்ட. இது உன் குடும்பத்துக்கான பெரிய ஆசீர்வாதம். என் தங்கமே, இந்த புதிய விதி உன்னை சோர்வடைய வைக்காது. அது உன்னை பொறுப்போட நிற்க வைக்கும். பொறுப்போட நிற்கும் மனிதனை வாழ்க்கை ஆதரிக்கும். நீ ஒருத்தனுக்காக இல்ல, ஒரு குடும்பத்துக்காக நிற்கிறே. அந்த எண்ணமே உனக்கு கூடுதல் வலிமை தரும். ஒரு நாள் நீ வீட்டுக்குள்ள உட்கார்ந்து சுற்றி பார்ப்பாய். பெரிய மாற்றம் கண்ணுக்கு தெரியாம இருக்கலாம். ஆனா மனசுக்குள்ள ஒரு நிம்மதி இருக்கும். நாம் சரியான திசையில போகிறோம் நு. அந்த உணர்வே இந்த புதிய விதி வேலை செய்ய ஆரம்பிச்சதற்கான சான்று. என் தங்கமே, இன்று எழுதப்படுற இந்த விதி அழகான எழுத்துகளால இல்ல. அது உன் பொறுமையால, உன் நேர்மையால, உன் நம்பிக்கையால எழுதப்படுது. இந்த விதியை யாராலும் கிழிக்க முடியாது.
ஏன்னா இது உன் குடும்பத்துக்கான உண்மையான ஆசீர்வாதம். இன்று முதல் நீ தனியா இல்லை. உன் முடிவுகளோட, உன் மாற்றத்தோட, உன் வளர்ச்சியோட சேர்ந்து உன் குடும்பம் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த பாதை மெதுவாய் இருக்கும், ஆனா அது உறுதியானது. அந்த உறுதியை உன் குடும்பத்துக்காக எழுதப்பட்ட இந்த புதிய விதி. என் தங்கமே, இந்த புதிய விதி எழுதப்பட ஆரம்பிச்சதும் அது உடனே சத்தம் போடாது. எந்த அறிவிப்பும் வராது. ஆனா அது மெதுவா உன் வீட்டின் உள்ளே வேலை செய்ய ஆரம்பிக்கும். நீ கவனிக்காம இருக்கலாம். ஆனா ஒரு நாள் நீ திரும்பி பார்த்தா எப்போ இப்படி மாறிச்சு நூ உனக்கே ஆச்சரியமாய் இருக்கும். அதுதான் உண்மையான மாற்றம். சத்தமில்லாமல் வர்றா மாற்றம் தான் நிலைத்தது. நீ இதுவரைக்கும் உன் குடும்பத்துக்காக எடுக்க வேண்டிய முடிவுகள் எல்லாம் பயத்தோட கலந்திருந்திருக்கும். இதைச் செய்தா என்ன ஆகும், அப்படி நடந்தா எப்படி சமாளிப்போம் நோ. இப்போ அந்த பயத்துக்கு பக்கத்துல ஒரு துணிச்சல் வந்து உட்கார ஆரம்பிச்சிருக்கு. அந்த துணிச்சல் உன்னை திடீர்னு பெரிய ஆபத்துக்குள் தள்ளாது. அது உன்னை நிதானமா, புத்திசாலித்தனமா முன்னே நகர வைக்கும். என் தங்கமே, உன் வீட்டுல இப்போ பேசப்படாத விஷயங்கள் பேசப்பட ஆரம்பிக்கும். முன்பே மௌனமா தள்ளி வைத்த பிரச்சனைகள் மெதுவா வார்த்தைகளா மாறும். அந்த வார்த்தைகள் சண்டையா இருக்காது. அவை தீர்வுக்கான முயற்சியாய் இருக்கும். பேச ஆரம்பிச்ச இடத்துல தான் குணமடைய ஆரம்பிக்கும். மௌனம் நீண்ட நாள் இருந்தா அது சுவரா மாறும். அந்த சுவரை இப்போ நீ மெதுவா உடைக்க ஆரம்பிச்சிருக்க. உன் குடும்பத்துக்குள்ள நீ இப்போ ஒரு தூணா நிற்கிறே. முன்பே நீ சுமையா இருந்தாய், இப்போ நீ ஆதாரமா மாறுகிறே. இந்த மாற்றம் உன்னை களைப்பாக்காது, மாறாக உனக்கு ஒரு அர்த்தத்தை தரும். நான் ஏன் இதை செய்றேன் நு தெரியுற வாழ்க்கை தான் மனசுக்கு வலிமை தரும். என் தங்கமே, இந்த புதிய விதி உன்னை பணம் பற்றிய பயத்திலிருந்து மட்டும் விடுவிக்கல. அது உன்னை தன்னம்பிக்கையில்லாத எண்ணங்களிலிருந்தும் விடுவிக்குது. நான் சரியா செய்யல, நான் போதாது நு நீ உன்னை நீயே சாட்டிய வார்த்தைகள் இப்போ மெதுவா குறையும். அந்த இடத்துல நான் கற்றுக்கிட்டிருக்கேன், நான் முயற்சி செய்றேன் நு வார்த்தைகள் வரும். இந்த மாற்றமே உன் குடும்பத்துக்கான பெரிய பாதுகாப்பு. நீ கவனிப்பாய், உன் வீட்டுல சிறு சிறு சந்தோஷங்கள் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும். பெரிய கொண்டாட்டம் இல்லையென்றாலும் மனசுக்கு நிம்மதி தரும் தருணங்கள். ஒரு நாள் சண்டை இல்லாமல் போனது. ஒரு இரவு அமைதியா தூங்க முடிந்தது. ஒரு சிரிப்பு உண்மையா வந்தது. இந்த எல்லாமே இந்த புதிய விதியின் சான்றுகள். என் தங்கமே, நீ இதுவரைக்கும் உன் குடும்பத்துக்காக எவ்வளவு பொறுமை காட்டினாயோ அதே அளவுக்கு இப்போ நீ உன் மீதும் பொறுமை காட்ட ஆரம்பிக்கிறே. இது ரொம்ப முக்கியம். உன்னை நீ புரிஞ்சுக்காம உன் குடும்பத்துக்கான நல்ல முடிவுகள் எடுக்க முடியாது. நீ இப்போ உன்னை எதிரியா பார்க்கல, நீ உன்னை கூட்டாளியா பார்க்க ஆரம்பிச்சிருக்க. இந்த விதி உன் வீட்டுக்குள்ள நுழையும்போது அது பழைய குறைகளை குறை சொல்லி உட்காராது.
அது இனி எப்படி முன்னே போகலாம் ன்னு கேட்கும். இந்த கேள்வியே உன் குடும்பத்தை எதிர்காலம் நோக்கி திருப்பும். கடந்த காலம் உன்னை கட்டுப்படுத்தாது. அது ஒரு அனுபவமா மட்டும் இருக்கும். என் தங்கமே, உன் குடும்பத்துக்காக நீ எழுதுற இந்த விதி உன்னை இன்னும் மென்மையானவனா மாற்றும். மென்மை பலவீனம் இல்ல, அது உன் வலிமையின் மற்றொரு வடிவம். கடினமான உலகத்துல கூட மனிதத்தன்மையோட இருக்க முடிவது தான் உண்மையான சக்தி. அந்த சக்தி இப்போ உன்னிடம் உருவாகுது. நீ ஒரு நாள் கவனிப்பாய், உன் வீட்டுக்குள் நுழையும்போது உன் தோளில் இருந்த சுமை கொஞ்சம் குறைந்திருக்கும். முழுசா இல்லையென்றாலும் முன்பைவிட லேசா இருக்கும். அந்த லேசு தான் உன்னை இன்னும் தூரம் நடக்க வைக்கும். சுமை குறைந்த மனிதன் தான் நீண்ட பயணம் செய்ய முடியும்.